கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானா. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை பரலான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபையும், கடன் இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபையும், ஈமானோடு நம்முடைய சொல்லால் செயலால் பிறருக்கு எந்த விதத்திலும் இடையூறு தராமல் வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபை எல்லாம் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஈமான் கொண்டவர்களுக்கான பண்புகள் குறித்து பல்வேறு செய்திகளை குர்ஆனில் சொல்லி தந்திருக்கிறான். ஒரு இறைவசனத்தில் நாம் பார்க்கிறோம், வல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், அல்லாஹ்வின் மீது கடினமான பிரியமுடையவர்களாக, அதிகமான பிரியமுடையவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், ரொம்ப அல்லாஹ்வை நேசிப்பார்கள், பிரியப்படுவார்கள் என்று அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய அந்த விஷயத்தை, அந்த இறை நேசத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஈமானின் அளவுகோலாக சொல்லியிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை நாம் பார்க்கிறோம், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். ஒரு மனிதன் தன்னுடைய குழந்தைகளை குழந்தைகளை விட, பெற்றோர்களை விட, தன்னை விட, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களையும் விட என்னை அதிகமாக நேசிக்கிறவரை அவன் ஈமான் கொண்டவனாக ஆக முடியாது. இந்த ஹதீஸின் அடிப்படையில் பார்க்கிறோம், அல்லாஹ்வை நாம் எப்படி நேசிக்கிறோமோ அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். இங்கேயும் நபி நேசம் என்பது ஈமானின் ஒரு பகுதியாக இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ரசூலுல்லாஹ் இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுகிறார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி, நீங்கள் மா யுஹிப்பு லினஃப்ஸிஹி, அதாவது தனக்கு ஒரு முஃமின் எதை விரும்புகிறானோ அதையே தன்னுடைய சகோதர முஃமினுக்கு விரும்பாதவரை அவன் முஃமினாக முடியாது. அதாவது உணவுன்னு வந்தா நீ எதை சாப்பிடுவாயோ அதைத்தான் அடுத்தவரும் சாப்பிட வேண்டும் என்று நீ விரும்ப வேண்டும். நீங்கள் எப்படி வசதி வாய்ப்பாக வாழுகிறீர்களோ அதுபோல் எல்லா மக்களும் வாழ வேண்டும் என்று நீங்கள் பிரியப்பட வேண்டும். தனக்கு எது கிடைத்தால் நன்றாக இருக்குமோ அதையே பிறருக்கு நீங்கள் விரும்பாதவரை, அதாவது எனக்கு எல்லாம் கிடைக்கணும், நான் எல்லா விதத்திலையும் நல்லா இருக்கணும், என்னை சுத்தி இருக்கிறவர்கள் எல்லா நேரத்திலையும் என்கிட்ட தேவையா இருக்கணும்னு நினைக்கிறவன் முஃமின் அல்ல.
அவரும் நன்றாக இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் நினைக்காத வரை நீங்கள் முஃமின் இல்லை என்று ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார். இந்த ஹதீஸின் அடிப்படையில் அல்லாஹ்வை ஒரு முஃமின் நேசிப்பதை போல், நபியை ஒரு முஃமின் நேசிப்பதை போல் பிற மக்களையும் நேசிக்க வேண்டும். அதுதான் ஈமானின் அடையாளம். ஆக குறைந்தபட்சம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உங்களுடைய கரங்களால் உங்களுடைய சொல்லால் எல்லா மக்களும் நிம்மதியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், அவர்கள்தான் முஃமின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஹதீசுகளும் ஆயத்துகளும் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, ஈமானின் ஒரு பகுதியாக மார்க்கம் அன்பை விதைத்து காட்டுகிறது. அன்பு எல்லா இடத்திலேயும் பரவலாக இருக்க வேண்டும். ஒரு முஃமின் கடினமான தன்மையுடையவனாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. உயிரினங்களாக இருந்தாலும் சரி, அதன் மீதும் அன்பு செலுத்தக்கூடியவனாக ஒரு முஃமின் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்தில் நடந்த செய்தி என்று நிறைய செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். ஆஹ் பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்தில் இது மாதிரி எல்லாம் நடந்தது என்று சொல்லுகிற பொழுது ஒரு சமயம் சொல்லுவார்கள், நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பெண்மணி தவறான நடத்தையுள்ளவளாக இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருந்தார் பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்துல. அந்த சமயத்தில் ஒரு நாய் கடுமையான தாகத்தில் இருந்தது. ஒரு கிணற்றுக்கு அடியில் அவ தன்னுடைய அந்த தாகத்திற்காக வேண்டி காத்திருந்தது. அந்த பெண்மணி வரக்கூடிய வழியில் அந்த நாய்க்கு தண்ணீர் புகட்டினால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த செயல்பாட்டை பொருந்திக் கொண்டு அந்த பெண்மணிக்கு சொர்க்கத்தை வழங்கினான். என்ன காரணம்? ஒரு உயிரினத்தின் மீது அந்த பெண்மணி அன்பு காட்டினால், இரக்கம் காட்டினால், எனவே அல்லாஹ் அந்த பெண்மணிக்கு மகஃபிரத்தை கொடுத்தான் என்று பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு வரலாற்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். இந்த வரலாறும் இந்த ஹதீஸும் சொல்லுகிற செய்தி, நீங்கள் ஒரு நாயாக இருந்தாலும் கூட அதன் மீது அன்பு செலுத்துங்கள். ஒரு உயிரினமாக இருந்தாலும் கூட நாம் அறுத்து பலியிட்டு உணவுக்காக வேண்டி எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆடுகளாக இருந்தாலும் மாடுகளாக இருந்தாலும் கோழிகளாக ஒட்ட ஒட்டகங்களாக இருந்தாலும் அவற்றை அறுக்கும் பொழுதும் கூட அந்த வலியை அவைகள் உணராத வண்ணம் உடனடியாக அதை அறுத்துவிட வேண்டும் என்று சொல்லுகிறது மார்க்கம் என்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போருக்காக வேண்டி போய்விட்டு திரும்ப வந்து கொண்டிருப்பார்கள். வரக்கூடிய வழியில் ஒரு இடத்தில் ஒரு நாய் நிறைய குட்டிகளை ஈன்று அங்கே குடும்பமாக அமர்ந்து பாலூட்டி கொண்டிருக்கும், அமர்ந்திருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பாங்க, பின்னால் சஹாபாக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் பெரும் படையாக ஒரு போர்க்களத்திற்கு போய்விட்டு வேகத்தோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க இந்த இடத்தை கடந்து சென்றால் இந்த நாய்க்கு ஏதாவது, இந்த நாய்க்கும் அதனுடைய குட்டிகளுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில அவர்களுக்கு துன்பம் ஏற்படக்கூடும், அவர்களில் யாராவது ஒருவர் இதை தாக்கிவிடக்கூடும், அல்லது போகிற வழியில் இவைகளுக்கு ஏதாவது சேதம் ஏற்படக்கூடும். ஒரு சஹாபியை கூப்பிடுவாங்க, இந்த நாயினுடைய கூட்டத்திற்கு முன்னால் நீங்கள் நின்று கொள்ளுங்கள். அங்கிருந்து அப்படியே கூட்டமாக வருகிற பொழுது இந்த நாய்க்கு முன்னால் வருகிற நேரத்தில் அந்த கூட்டத்தை நீங்கள் ஒதுக்கி விடுங்கள், இந்த நாய்க்கும் அதனுடைய குடும்பத்திற்கும் எந்த இடையூறும் ஏற்படக்கூடாது என்று சொல்லி ஒரு சஹாபியை நியமித்து அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தினார்கள், இந்த நாய்க்குட்டிகளை காப்பாற்றினார்கள் என்றெல்லாம் கூட ஹதீசுகளில் செய்திகள் இருக்கிறது. நாம் சொல்ல வருகிற செய்தி, நாய் என்பது இஸ்லாத்தின் அடிப்படையில் ஒரு ஐனுன் நஜாசத், அதாவது அதனுடைய ரோமம் முதல் பாதம் வரை அனைத்தும் நஜீஸ். மேல பட்டுச்சுன்னு சொன்னா நாம் அதை கழுக வேண்டும், வீட்டில் வைத்து வளர்க்க கூடாது, அதை தொடுவது கூடாது, அதை வளர்ப்பது கூடாது. இப்படி நஜீஸாக பாவிக்கப்பட்ட ஒரு விஷயம் பூமியில் இருக்கும் பொழுதும் கூட ஒரு முஃமின் அதனிடத்தில் கூட தன்மையாக நடந்து கொள்ள வேண்டும், அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னால், நாம் நம்முடைய உறவுகளிடத்தில், அண்டை வீட்டாரிடத்தில், நண்பர்களிடத்தில், சக முஸ்லிம்களிடத்தில் எப்படி அன்பு செலுத்த வேண்டும் என்பதை நாம் சற்றே யோசித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு முஃமின் உண்மையான முஃமின் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப நிறைய ஹதீசுகளில் சொல்லுகிற செய்தி என்பது எல்லா மக்களிடத்திலேயும் கடினமாக ஒருபோதும் நடந்து கொள்ளக்கூடாது. அன்பை மனதில் தாங்கி உலகில் உலாவுகிற ஒரு உயிரினமாக மனிதன் இருக்க வேண்டும், அதிலும் மிக முக்கியமாக முஃமின் இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். சமகாலத்தில் பார்க்கிறோம், தேவையில்லாத விஷயங்களையும் என்றோ நடந்த ஒரு சில வரலாறுகளையும் ஒரு சில செய்திகளையும் வைத்துக் கொண்டு காலம் காலமாக பகையை சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய, பகையை பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய நிறைய மக்களை பார்க்கிறோம். பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய சகோதரர் என்னை பார்த்து இந்த வார்த்தையை நான் சொல்லிவிட்டால் அவரிடத்தில் நான் முப்பது வருஷமா பேசல, நாற்பது வருடமாக பேசவில்லை என்று பெருமையாக சொல்லக்கூடிய மக்களும் நமக்கு மத்தியில் இருக்கிறார்கள். ஒரு சில வார்த்தைகள் தான் அதை கடந்து சென்று விட்டால் உறவுகள் அழகாக சந்தோஷமாக இருக்கும். எனவே மேலே சொன்ன ஆயத்துகளும் ஹதீசுகளும் நமக்கு சொல்லுகிற அழுத்தமான செய்தியை நம்முடைய மனதில் நாம் படிப்பினையாக நிலைநிறுத்த வேண்டும். வாழுகிற காலத்தில் மக்களுக்கு மத்தியில் அன்பை விதைக்கக்கூடியவர்களாக, பரப்பக்கூடியவர்களாக, பகைமையை மறந்து வாழக்கூடிய நல்ல மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.